வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு டைம் டிராவல் பண்ண போறோம். பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜி அவர்களால் ஆகஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல எழுதப்பட்ட Akhand Jyoti இதழோட பக்கங்களுக்குள்ள போக போறோம். யோசிச்சு பாத்திருக்கீங்களா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எழுதின வார்த்தைகள்ல நம்மளோட சென்றைய இன்டர்நெட் காலத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்க முடியுமான்னு? வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சில வரிகள் இன்னைக்கு நம்ம பரபரப்பான வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா மாற முடியுமா? வாங்க, இந்த கால பெட்டகத்தை திறந்து அதுக்குள்ள இருக்கிற ஞான புதையல்ல இருந்து நமக்கான முத்துக்களை நாம ஒன்னா சேர்ந்து தேடி எடுப்போம். கற்பனையில ஒரு சொர்க்கம் வேணாம், நம்ம வாழ்ற இந்த பூமியே சொர்க்கமாக்குவோம். இது வெறும் வார்த்தை இல்லைங்க, இது ஒரு வாழ்க்கை முறை. Akhand Jyoti என்ன சொல்லுதுன்னா, சொர்க்கத்துக்காக காத்துட்டு இருக்காதீங்க. நம்மளோட செயல்களால நம்ம வீட்டை, நம்ம தெருவ, நம்ம உலகத்தையே நம்ம சொர்க்கமா மாத்தலாம்னு சொல்லுது. இது ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, இது ஒரு ஆக்ஷன் பிளான். இந்த ஞான பயணத்தை நாம நாலு பகுதியா பிரிச்சிருக்கோம். முதல்ல நமக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்கிற சக்திய தட்டி எழுப்ப போறோம். அப்புறம் அந்த சக்திய நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்றதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க நம்மால என்ன செய்ய முடியும்னு பார்த்துட்டு, கடைசியா உண்மையான மன அமைதிய அடையறதுக்கான வழிய கண்டுபிடிக்க போறோம். நம்ம பயணத்தோட முதல் பகுதி உள் சக்தி. உங்களுக்குள்ள எவ்ளோ பெரிய சக்தி ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அந்த மறைஞ்சிருக்கிற பலத்தை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். தர்மமா அதர்மமா எது ஜெயிக்கும்? இந்த கேள்விக்கு இந்த பத்திரிக்கை ரொம்ப அழகா பதில் சொல்லுது. அதர்மம் அப்படிங்கிறது ஒரு தண்ணி மேல வர நீர்க்குமிழி மாதிரி. பார்க்க பளபளன்னு அழகா இருக்கும், ஆனா ஒரே நொடியில டப்புன்னு உடைஞ்சு போயிடும். ஆனா தர்மம் அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி. மெதுவா தான் வளரும், ஆனா ஒரு தடவை வேர் விட்டுடுச்சுன்னா தலைமுறை தலைமுறைக்கு நிழலும் கொடுக்கும், கனியும் கொடுக்கும். நம்ம செய்யற ஒவ்வொரு தேர்வும் ஒரு குமிழியா இல்ல மரமான யோசிக்கணும். ரின் ஃபேட் அப்படிங்கிற ஒரு கதை இதுல வருது. அது ஒரு ஆழமான உண்மைய சொல்லுது. நாம செய்யற நல்லது என்னைக்கும் வீண் போகாது. இன்னைக்கு நாம யாருக்கோ செய்யற ஒரு சின்ன உதவி நாளைக்கே ஒரு உயிரையே காப்பாத்தலாம். நாம விதைக்கிற ஒவ்வொரு நல்ல விஷயமோ எங்கேயோ எப்பதோ கண்டிப்பா முளைக்கும். நல்ல விஷயங்கள மனசுல நினைக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா அத செயல்ல காட்டுறது அதுதான் உண்மையான சேலஞ்ச். நம்ம பயணத்தோட ரெண்டாவது பகுதி அந்த சேலஞ்ச எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க, ஞானத்தை நம்ம டெய்லி லைஃப்ல ஒரு பழக்கமா மாத்துவோம். நாலு பேர் என்ன நினைப்பாங்க? இந்த லோக்லாட்ஜ் பயத்தை நாம எப்பவுமே ஒரு வீக்னஸா பாக்குறோம். ஆனா இந்த பத்திரிக்கை அது ஒரு சக்தியா பாக்குது. சமூகத்தோட பார்வைங்கிற ஒரு கடிவாளம் நம்மள தப்பான வழியில போகாம தடுக்குது. இது நம்மள நாமே செக் பண்ணிக்கிறதுக்கு உதவுற ஒரு சோஷியல் மிரர் மாதிரி.
சுவாமி விவேகானந்தரோட இந்த வார்த்தைகள் இன்னிக்கும் நம்மள சுடுது இல்லையா? நம்ம சொந்த கலைய, நம்ம மொழிய, நம்ம மக்களை மதிக்காம வெளிநாட்டு விஷயங்கள் மேல ஒரு மோகத்துல இருக்கிறது ஒரு அடிமை மனப்பான்மைன்னு சொல்றாரு. உண்மையான வளர்ச்சி எங்க இருக்குன்னா நம்ம வேர்களை மதிக்கிறதுலயும் நம்ம சமூகத்தை நாமளே தூக்கி விடுறதுலயும் தான் இருக்கு. சரி, இப்ப நம்மள நாம சரி பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த சின்ன மாற்றத்தை எப்படி ஒரு பெரிய சமூக மாற்றமா மாத்துறது? வாங்க, ஒரு தனி மனுஷனோட வளர்ச்சியிலேந்து ஒரு சமூக மாற்றத்துக்கான பயணத்தை நாம தொடங்குவோம். போர், குழப்பம்னு இந்த உலகம் எங்க போயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்கு. ஆனா எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பத்திரிக்கை ஒரு யுகமாற்றத்தை கணிச்சிருக்கு. ஆரம்பத்துல நிறைய சவால்கள் இருக்கும், ஆனா கடைசில மனுஷங்க அன்பு, உண்மை, நீதின்னு ஒரு நல்ல வழியில தான் பயணிப்பாங்கன்னு சொல்லுது. இந்த நம்பிக்கை இன்னைக்கு நமக்கு எவ்ளோ தேவைப்படுது. இந்த பெரிய மாற்றத்துல நாமளும் ஒரு பகுதியா மாறணுமா? அதுக்கு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். பிரார்த்தனை மூலமா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க. சுய ஆய்வு மூலமா உங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கோங்க. நல்ல செயல்கள் மூலமா மத்தவங்களோட கனெக்ட் ஆகுங்க. இந்த மூணு தான் அந்த புது யுகத்துக்கான சாவி. ரவீந்திரநாத் தாகூரோட இந்த கதை ஒரு பவர்ஃபுல்லான பாடம். மாற்றத்தை கொண்டு வரணும்னா கோடி கோடியா பணம் தேவையில்லைங்க. கருணை இருக்கிற ஒரு மனசு போதும். ஒரு பெரிய பஞ்சத்துல பிச்சை எடுத்து மத்தவங்களுக்கு சாப்பாடு போட்ட அந்த சின்ன பொண்ணு மாதிரி நம்ம செய்யற ஒரு சின்ன செயல் கூட ஒரு பெரிய மாற்றத்துக்கான விதையா இருக்கலாம். இப்போ நம்ம பயணத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. நம்மள பத்தி பார்த்தோம், சமூகத்தை பத்தி பார்த்தோம். இப்போ இது எல்லாத்துக்கும் ஆதாரமாயிருக்கிற அந்த தெய்வீக சக்தியோட எப்படி கனெக்ட் ஆகுறதுன்னு பார்க்கலாம். சந்தோஷத்துக்காக ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றோம், சோஷியல் மீடியால தேடுறோம். ஆனா சுவாமி ராமதீர்த்தர் கேக்குறாரு, உங்க மனசுக்குள்ள இருக்கிற புதையலை எப்போ திறக்க போறீங்க? உண்மையான சந்தோஷம் வெளியில இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறது தான் ஆன்மீகம். வேதாந்தத்தோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். நாம கடவுளா மாற தேவையில்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா நாம ஏற்கனவே கடவுளோட ஒரு சின்ன அங்கம்தான். நாம புதுசா எதையும் அடைய வேண்டாம், நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்தை நாம உணர்ந்தா போதும். இங்கதான் ஸ்ரீ அரவிந்தர் நம்ம ஆன்மீக பார்வையில ஒரு பெரிய ட்விஸ்ட் கொண்டு வராரு. தியானம், பூஜை இதெல்லாம் நம்மளோட சொந்த மோட்சத்துக்காக மட்டும்தானா? இல்ல, உண்மையான சாதனைங்கிறது நாம அடையிற அந்த அமைதிய வச்சு இந்த உலகத்துக்கு சேவை செய்யறதுதான். நம்மளோட ஆன்மீகம் சமூகத்தோட நல்லதுக்காக இருக்கணும். ஒரே ஒரு விளக்கு ஆயிரம் விளக்குகளை ஏத்த முடியும். அதே மாதிரிதான் வெளிப்படைஞ்ச ஒரே ஒரு ஆன்மா ஒரு சமுதாயத்தையே வெளிச்சமாக்க முடியும். அதனால உலகம் இருட்டா இருக்குன்னு புகார் சொல்றத விட்டுட்டு நம்மள நாம கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, நான் ஏன் விளக்கை ஏத்திட்டேனா? ஆக நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இருந்து நமக்கு கிடைக்கிற மெசேஜ் இதுதான். உலகத்தை மாத்துறதுக்கு பெரிய பெரிய புரட்சிகள் தேவையில்ல. நம்ம டெய்லி லைஃப்ல நாம எடுக்கிற சின்ன சின்ன நல்ல முடிவுகளே போதும். அந்த புது யுகத்துக்கான பயணம் வேற எங்கிருந்தும் ஆரம்பிக்கல, அது உங்ககிட்ட இருந்து, என்கிட்ட இருந்து, இப்போ இந்த நொடியில இருந்து தான் ஆரம்பிக்குது.